வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு மிக முக்கியமான ஜியோ பொலிட்டிக்கல் அப்டேட் பார்க்க போறோம். காணொலியை ஃபுல்லாக பாருங்க. இந்தியா மற்றும் மொராக்கோ இந்த இரண்டு நாடுகளுக்கிடையே ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்றது சமீபமாக ஒரு ஐந்து நாலஞ்சு வருடமாக அதிகமானதை நம்ம பார்த்தோம். இப்போ இந்தியாவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் மொரோக்கோ போய் ஒரு மிக முக்கியமான புரிந்துணர்வு ஒப்பந்தம் எம்ஓயு சைன் பண்ணியிருக்காரு அவங்களுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரோட. அந்த ஒப்பந்தம் என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்தியாவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களும் மொரோக்கோவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் அப்துல் தீஃப் அவர்களும் இந்த ஒப்பந்தத்தை வந்து கையெழுத்து போடுறாங்க. இதில் மிக முக்கியமாக கவுண்டர் டெரரிசம், அதன் பிறகு மேரிடைம் செக்யூரிட்டின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய கடல் பாதுகாப்பு, சைபர் டிஃபென்ஸ் மற்றும் பீஸ் கீப்பிங் ஆப்ரேஷன்ஸ், அமைதிப்படை, மிலிட்ரி மெடிசன், இராணுவம் சம்பந்தப்பட்ட மருத்துவம் மற்றும் எக்ஸ்பர்ட் எக்ஸ்சேஞ்சஸ், மிக முக்கியமான எக்ஸ்பர்ட் எக்ஸ்சேஞ்சஸை இந்த இரண்டு தரப்புமே பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருக்கோம். இப்போ இதில் கீ காம்பனன்ட்ஸ் மைக்ரோவாக பார்த்தோம் அப்படின்னா டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரி கொலாபரேஷன் அப்படின்றது, அதாவது நம்மளுடைய தொழில்நுட்பம் பல டிஆர்டிஓடைய தொழில்நுட்பம் இன்னைக்கு தனியாருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க அதோட தயாரிப்பில் ஈடுபடுறாங்க. உதாரணத்துக்கு டாடா நிறுவனம், எல்என்டி நிறுவனம் போன்ற கல்யாணி டிஃபென்ஸ் சிஸ்டம் போன்ற பல நிறுவனங்கள் அந்த தயாரிப்பை மொரோக்கோவுக்கு ஏற்றுமதி செய்யறதுக்கு பதிலாக அவங்க நாட்டிலேயே தயாரிக்கிறது. ஸோ இந்தியாவுடைய முதல் ஆயுத தொழிற்சாலை அப்படின்ற அந்த வெளி, அதாவது இந்தியாவுடைய முதல் ஆயுத தொழிற்சாலை வெளிநாட்டில் அப்படின்றது மொரோக்கோவில் இப்போ அமைய இருக்கு. டாடா நிறுவனம் இதை அமைக்கிறாங்க. டபிள்யூஹெச்ஏபின்னு சொல்லக்கூடிய வீல்டு ஆர்மர்ட் பிளாட்ஃபார்ம், நம்ம ஸ்ட்ரைக்கர் வாங்குறதுக்கு பதிலாக இதை வாங்கணும்னு சொல்லி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த உடைய தயாரிப்பை டாடா அட்வான்ஸ்டு சிஸ்டம் மொராக்கோ அப்படின்ற ஒரு புது நிறுவனம், அதாவது டாட்டாவுடைய துணை நிறுவனம், இதை மொராக்கோவில் தயாரிக்க போகிறாங்க. இதுதான் இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஆயுத தொழிற்சாலை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது ரா ராயல் மொராக்கன் ஆர்மிக்கு இந்த வாகனங்களை அவங்க வழங்க போகிறாங்க. இதில் தான் அவங்களுடைய டேங்க்ஸ் போன்ற மிக முக்கியமான இராணுவ தளவாடங்களை அவங்க எடுத்துகிட்டு போவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மிலிட்ரி ட்ரைனிங். மிக முக்கியமான மிலிட்ரி அகாடமிஸ் இந்தியாவில் இருக்குது. சென்னையில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் ட்ரைனிங் அகாடமி, ஐஎம்ஏல இருக்கக்கூடிய, தேராதூனில் இருக்கக்கூடிய இந்தியன் மிலிட்ரி அகாடமி, பூனேல இருக்கக்கூடிய நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமி போன்ற இடங்கள்ல முப்பத்தி ஆறு நாடுகள் ஏற்கனவே பயிற்சி எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ மொரோக்கோவுடைய இராணுவம் வருவாங்க. அதே மாதிரி சமீபத்தில் நடந்த ஆப் சிந்தூர் நமக்கு கிடைச்ச அந்த வெற்றி, அதுக்கு சம்பந்தப்பட்ட லேட்டஸ்ட் தொழில்நுட்பம் எல்லாத்தையுமே இந்தியா மொரோக்கோவுக்கு வந்து வழங்கும். அதன் பிறகு மேரிடைம் செக்யூரிட்டி, மொரோக்கோ அட்லாண்டிக் கடல் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான நாடு. இந்தியா இந்து மகா சமுத்திரத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நாடு. இரண்டும் இப்போ கோஆர்டினேஷனில் வரும்பொழுது நம்மளுடைய கடற்படையோட ரீச் இப்போ இந்தியன் ஓஷன் ரீஜனை தாண்டி அட்லாண்டிக் பெருங்கடலை நோக்கி போகிற அந்த முக்கியமான நிகழ்வையும் நம்ம பார்க்குறோம். இன்ஸ்டிடியூஷனல் ஃப்ரேம் ஒர்க், ஒரு புது டிஃபென்ஸ் விங், ஒரு தனி டிஃபென்ஸ் இராணுவம் சம்மந்தப்பட்ட ஒரு துறையே இந்தியாவோட எம்பாசி, ரபாத்தில் இருக்கக்கூடிய இந்தியாவோடைய எம்பாசியில் நாம கொண்டு வர போகிறோம். ஸோ மொரோக்கோவில் இந்தியாவுடைய டிஃபென்ஸ் விங் அவங்க தலைநகரத்தில் வரப்போகுது, இந்தியாவுடைய தூதரகத்தில். இது வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஃபைன் பிரிண்ட்ஸ், இந்த ஒப்பந்தத்தில் என்னென்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லுது. இப்போ ஏன் மொரோக்கோ இந்தியாவுக்கு முக்கியம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆப்ரேஷன் சிந்தூர்ல பாகிஸ்தானுக்கு சீனா ஆதரவு அளித்ததை பெருமளவு நம்ம பார்த்தோம். ஸோ அதில் பெரிய ஒரு ஆச்சரியம் இல்லை. ஏன்னா டூ ஃப்ரண்ட் வார டூ பாயிண்ட் ஃபைவ் ஃப்ரண்ட் வார இந்தியா ஏற்கனவே முன்னெடுத்து அதுக்கு சம்மந்தப்பட்ட பாதுகாப்பு ஸ்ட்ராட்டஜி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் துருக்கியோடைய மிகப்பெரிய ஒரு ஆதரவு, அவசர அவசரமாக ட்ரோன்களை கொண்டு வந்து இறக்குனது, இந்தியாவுக்கு எதிரான இந்த போரில் பாகிஸ்தானுக்கு பெரிய உதவியை துருக்கியை செய்து துருக்கி செஞ்சது வந்து உலக உலக அரங்கில் ஈவன் இந்தியன் டிஃபென்ஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்லேயே புருவத்தை உயர்த்தக்கூடிய ஒரு நிகழ்வாக அதை நம்ம பார்த்தோம். ஸோ இவங்களுடைய த்ரீ பிரதர்ஸ், அதாவது துருக்கி, அசர்பைஜான் மற்றும் பாகிஸ்தான், மற்றும் துருக்கியோடைய எக்ஸ்டெண்டட் ஓட்டமன் நியோ ஓட்டமன் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லக்கூடிய அந்த துருக்கிய சாம்ராஜ்யத்தில் மீண்டும் இஸ்லாமிய நாடுகளுக்கு அப்படின்னு பார்க்கும்போது பங்களாதேஷ் துருக்கியிலிருந்து ஆயுதம் வாங்குறாங்க, சம்மந்தமே இல்லாமல். மாலத்தீவு போன்ற சிறு நாடுகள் துருக்கியிலிருந்து ஆயுதம் வாங்குது. இன்னைக்கு மலேசியா, இந்தோனேஷியா போன்ற பல நாடுகளுக்கு, இஸ்லாமிய நாடுகளுக்கு மட்டும் நாங்கள் எங்கள் ஆயுதத்தை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த ரீச்சை இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் கிட்ட துருக்கி பண்றதை நம்ம பார்த்தோம். ஆப்ரேஷன் சிந்தூர்ல நேரடியாக பாகிஸ்தானுக்கு உதவி செஞ்சதையும் பார்த்தோம். அப்போ இவங்களை கவுண்டர் பண்ணணும் அப்படின்ற போது இந்தியா தன்னோட காய்களை ரொம்ப சைலண்டா நகர்த்த ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த துருக்கிக்கு பிரச்சனை இருக்கக்கூடிய நாடுகள், அவங்களுடைய அண்டை நாடுகள், ஃபர்ஸ்ட் அர்மேனியா. இன்னைக்கு இந்தியாவுடைய மிகப்பெரிய ஆயுத சந்தையா இன்னைக்கு அர்மேனியா இருக்கு. இந்தியாவிட்ட அதிகமாக ஆயுதங்கள் வாங்கக்கூடிய நாடா இன்னைக்கு அர்மேனியா நம்பர் ஒன் இருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ மொராக்கோ. இந்த நாலு நாடுகள், அதாவது ஒரு புது குவாடுன்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த நான்கு நாடுகள் அனைத்துமே இவங்களை சுற்றி தான் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இவங்களுடைய த்ரீ பிரதர்ஸ் அப்படின்ற இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு நேர் எதிராக துருக்கியோடைய சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள், துருக்கியோடைய பிரச்சனை இருக்கக்கூடிய நாடுகளுக்கு அர்மேனியா, மொராக்கோ போன்ற நாடுகளுக்கு இந்தியா கம்ப்ளீட்டாக இது பண்ணுறாங்க. இதில் இன்னும் ரெண்டு நாடுகள் இருக்கு, கிரீஸ் மற்றும் சைப்ரஸ். ஸோ இந்த நான்கு நாடுகளுமே துருக்கியால் பாதிக்கப்படக்கூடிய நாடுகள், துருக்கி கூட கடும் பிரச்சனை இருக்கக்கூடிய நாடுகள். இப்போ இந்த நான்கு நாடுகளுமே இந்தியா கிட்ட ஒரு விதத்திலும் ஸ்ட்ராட்டஜிக்காகவும் சரி இராணுவ ரீதியாகவும் ஒரு பார்ட்னர்ஷிப்க்கு வந்திருக்காங்க. இதுல கடைசி நாடு தான் கிரீஸ். ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமாக இதை நம்ம பார்க்குறோம். இப்போ மொராக்கோக்கும் துருக்கிக்கும் என்ன பிரச்சனை? சர்ஃபேஸில் இவங்களுக்கு வந்து எல்லாம் கரெக்டாக இருக்க மாதிரி தெரிஞ்சாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு பிறகு வெஸ்டர்ன் சகாரா கான்ஃப்ளிக்ட் அப்படின்றது மிக முக்கியமான பிரச்சனை ரெண்டு பேருக்குமே. மொரோக்கோவுடைய ஒரு பகுதி அந்த மேற்கு சகாரா பாலைவனம் வந்து வருது. அதில் சஹார்வி அராப் டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் அப்படின்ற இந்த ஒரு பகுதியை துருக்கி ஒன்றும் அங்கீகரிக்கலை. மொராக்கோவோட பகுதி தான் அது, துருக்கி ஒன்றும் அங்கீகரிக்கலை. ரெண்டாவது, மெடிடரேனியன் கடல் பகுதிகளில் ப்ளூ ஹோம்லேண்ட் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜி அவங்க பயன்படுத்துகிறாங்க. சிம்பிளாக சொல்லணும்னா சைனா இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ தென்சீன கடல் பகுதிகளில் அதே மாதிரி ஒரு கடற்படை வலிமையை வச்சுக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய நாடுகளை அச்சுறுத்துறது, அது எல்லாமே தங்களுதுன்னு சொல்றது போன்ற விஷயங்களை அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ மொராக்கோவுடைய அட்லாண்டிக் ஃபோக்கஸ்டு அவங்களுடைய வர்த்தகம் இது எல்லாமே இந்த இடத்துல துருக்கிக்கு நேர் எதிராக இருக்கிறதுனால அந்த இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா துருக்கியோடைய கடற்படைக்கும் மொராக்கோவுடைய கடற்படைக்கும் அடிக்கடி பிரச்சனைகள் வரதை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா ரீஜனல் இன்ஃப்ளூயன்ஸு. இந்த இடத்துல தான் தான் இஸ்லாமிய உலகத்தோடைய தலைவன், சுன்னி இஸ்லாமிய பிரிய உலகத்தோடைய தலைவன் நான் தான் அப்படின்னு இவங்க பிரகடனப்படுத்தும் போது இந்த இடத்துல வட ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய நாடுகள் அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மொரோக்கோவோட ஒரு சைசபிள் இன்ஃப்ளூயன்ஸ்ல இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள், இவங்களுக்கு நேரெதிரான ரீஜனல் காம்படிஷன் அப்படின்றது வருது. இந்தியா சைனாக்கு எப்படி ரீஜனல் காம்படிஷன் இருக்கோ அதே மாதிரியான காம்படிஷன் வருது. இப்போ இந்தியாவுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் ஏஷியா குவாடா ரொம்ப அருமையாக சொல்லாமல் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அமெரிக்கா ஒரு பேரை கொடுத்து அறிவிச்சிருப்பாங்க. கிரீஸ், சைப்ரஸ், அர்மேனியா, இப்போ மொராக்கோ, இந்த நான்கு நாடுகளுமே நேரடியாக துருக்கிக்கு துருக்கி கூட பிரச்சனையோடு இருக்கக்கூடிய நாடுகள். இப்போ கிரீஸ் பார்ட்னர்ஷிப்ல ரொம்ப முக்கியமாக நம்ம என்னென்ன ஆயுதங்கள் ஆஃபர் பண்ணியிருக்கிறோன்றதை பாருங்க. ஒன்று, இந்தியாவுடைய மிக மிக முக்கியமான ஆயுதங்கள் ஆப் சிந்தூர்ல பண்ணப்பட்ட long range land attack cruise missile, L R L A C M சொல்லக்கூடிய க்ரூயிஸ் மிசைல், ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் போக போய் தாக்கக்கூடியது. இது கிரீஸ்ல இருந்து துருக்கியோடைய மிக முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் டார்கெட்ஸை குறிவைக்க முடியும். கிட்டத்தட்ட துருக்கியோடைய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சிஸ்டத்தை பைபாஸ் பண்ணி போகக்கூடிய அளவுக்கான சக்தியை கிரீஸ்க்கு வந்து இது கொடுக்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சைப்ரஸ் நாடு, Modi அவர்கள் ஜூன் மாதம் சைப்ரஸ் போயிருந்ததை நம்ம பார்க்குறோம். இருபது வருடங்கள்ல எனக்கு தெரிஞ்சு நரசிம்மராவ் அவர்கள் போனாருன்னு நினைக்கிறேன், இல்லை அதுக்கு முன்னாடி ராஜீவ்காந்தி அவர்கள் போனாரான்னு ஞாபகம் இல்லை. இருபது வருடத்துல பிரதமர் Modi அவர்கள் தான் விசிட் பண்ண ஃபர்ஸ்ட் இந்தியன் பிரைம் மினிஸ்டர். அந்த இடத்துல சைப்ரஸுக்கு பிரம்மோஸ் மிசைல் சிஸ்டத்தை கொடுக்குறோம் நம்ம. ஏன் அவங்களுக்குன்னா சைப்ரஸ் ஒரு வகையான தீவு நாடுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது அவங்களுக்கு வரக்கூடிய ஆபத்துகள் எல்லாமே துருக்கியோடைய கப்பல்கள் மூலியமா வரும். அந்த கப்பல்களை தடுக்கவே முடியாத ஒரு ஏவுகணையால வீழ்த்த முடியும் அப்படின்னா அது பிரம்மோஸ் தான். ஸோ பிரம்மோஸ் ரக ஏவுகணைகள் இவங்களுக்கு இந்த ப்ளூ ஹோம்லேண்டுன்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்ட்ராட்டஜியை முறியடிக்கிறதுக்கு நம்ம கொடுக்குறோம். அடுத்தது அர்மேனியா. அர்மேனியா பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அர்மேனியாவுடைய மிகப்பெரிய ஆயுத ஏற்றுமதியாளராக இன்னைக்கு இந்தியா இருக்கு. பினாக்கால ஆரம்பிச்சு ஆகாஷ்ல இருந்து பல சிஸ்டம்ஸை வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ துருக்கி சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாத்தையுமே இந்தியா வந்து கார்னர் பண்ணுது.
அதே மாதிரி இந்தியாவுடைய ஐசோலேஷன் அப்படின்றது துருக்கியுடைய செலிபி நிறுவனத்தை இந்தியா தடை செஞ்சதை பார்த்தோம். இந்தியாவுடைய டூரிஸ்ட் மிகப்பெரிய அளவுக்கு ட்ராப் ஆனாங்க. துருக்கி மற்றும் இந்தியாவுடைய யூனிவர்சிட்டிஸ்க்கு இருந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்லாம் கேன்சல் செய்யப்பட்டுச்சு. இது எல்லாமே கேலிபிரேட்டடாக நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம் ஆப் சிந்தூருக்கு பிறகு. இப்போ இன்னொரு விஷயமும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு குளோபல் அம்பிஷன் இருக்கு. ஆயுத உற்பத்தியிலும் ஆயுத வியாபாரத்திலையும் இந்தியா அட்லீஸ்ட் ஒரு டாப் டென்னுக்குள்ள வரணும் அப்படின்னு பாக்குறாங்க. இருபத்தி ஓராயிரம் கோடி இருபத்தி ஓராயிரத்தி எம்ப எண்பத்தி மூணு கோடி ப்ரெசைஸா இந்த வருடம் இந்தியா ஆயுத ஏற்றுமதியை செஞ்சிருக்கு. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கடந்த பத்து வருடத்தை விட முப்பது மடங்கு நம்ம அதிகமாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல மொராக்கோவுடைய ஃபெசிலிட்டி அப்படின்றது இந்தியாவுக்கு ரொம்ப முக்கியமாக தேவை. ஒருவேளை ஒருவேளை நாளைக்கு இந்தியாவுடைய இராணுவ தளவாடங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய இடங்கள் தாக்கப்பட்டால் பேக்கப்புக்கு நம்ம இன்னொரு இடம் தேவை. அதுக்கு நம்ம மொராக்கோ, இங்கேருந்து நாட்டிலேருந்து ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடிய மொராக்கோ கூட நம்ம இந்த அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்கோம். அதே மாதிரி டெக்னாலஜி டபிள்யூஹெச்ஏபின்னு சொல்லக்கூடிய வீல்டு ஆர்மர்டு பிளாட்ஃபார்ம் அப்படின்றது ஸ்ட்ரைக்கர் போன்ற மிக காஸ்ட்லியான அமெரிக்கன் மற்றும் கனடியன் சிஸ்டம்ஸ் தான் இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம அதை நேரடியாக வழங்குறோம். இது முழுவதும் ஒரு டிஆர்டிஓடைய டெக்னாலஜி அப்படின்றத பார்க்குறோம். சப்ளை செயின் டிஸ்ட்ரப்ஷனையுமே நம்ம வந்து தடுக்கிறோம். ஸோ இந்த three three brother alliance Azerbaijan, Pakistan மற்றும் அர்மேனியா மற்றும் துருக்கி, இதில் அசர்பைஜான் மொத்தமுமே தனித்து விடப்பட்டதை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி நம்மளுடைய அக்னி ஃபைவ் மிசைலை இந்த முறை டெஸ்ட் பண்ணும்போது அதோடைய ரேஞ்சை பார்க்கும்போது துருக்கியை கவர் பண்ணி இருந்துச்சு. அது துருக்கியில் ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை வந்து ஒரு உண்டு பண்ணுச்சு. அவங்களுடைய ஊடகங்கள்லாம் பயங்கரமாக கதற ஆரம்பிச்சாங்க. ஸோ அசர்பைஜானை ஐசோலேட் பண்ணக்கூடிய வேலையை எஸ்சிஓவில் பண்ணாங்க. ஏன்னா எஸ்சிஓவில் அசர்பைஜான் மெம்பர்ஷிப் கேட்கும்போது ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனில் அதை தடுத்தது இந்தியா. ஸோ எஸ்சிஓக்குள்ளே வராமல் அசர்பைஜானை தடுக்கிறது, பிரிக்ஸுக்குள்ளே வராமல் அசர்பைஜானை, ஏன்னா core core committee member India, இந்தியாவுடைய அனுமதி இல்லாமல் இந்த எந்த நாடுகளும் உள்ளே வர முடியாது. அர்மேனியாவை ஸ்ட்ரென்தன் பண்ணுறது, அதே சமயம் துருக்கியை அவங்களோட இடத்துல எல்லையில போய் ப்ரெஷர் பண்ணுறதுன்ற இந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ ஒரு ஸ்ட்ராட்டஜிக் டெப்த் நமக்கு கிடைக்குது. இது நாள் வரைக்கும் இந்தியாவுடைய ஆளுமை அப்படின்றது கண்ட்ரோல் அண்ட் இன்ஃப்ளூயன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்து மகா சமுத்திரம் அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகி மலாக்கா ஸ்ட்ரைட் வரைக்கும் போகும். ஒரு சில நேரங்களில் இந்தியாவுடைய கப்பற்படை அப்படின்றது தென் சீன கடல் பகுதி வரைக்கும் போகிறத பார்த்தோம். ஆனால் அட்லாண்டிக் கடல் பகுதிகளில் பெருமளவு இந்திய கப்பல்கள் இது வரைக்கும் போனதில்லை. இப்போ அதுக்குண்டான இதையுமே நம்ம காக்கிறோம். ஒரு அலையன்ஸ் நெட்வொர்க்கை ஒரு ஒரு கண்டத்துலையுமே நம்ம பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டெக்னாலஜி கிரெடிபிலிட்டி அப்படின்றத மிகப்பெரிய லெவலில் கொண்டு வரும். ஒரு எக்கனாமிக் லீவரேஜுமே இருக்குது. ஸோ ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வந்து செய்திகளில் பெருமளவுக்கு விவாதிக்கப்படலை. பட் இந்தியாவுடைய இந்த ரெசிலன்ஸ், நம்மளுடைய அந்த ஐடென்டிட்டி அப்படின்றது மொரோக்கோ போன்ற இன்னொரு மிக முக்கியமான இஸ்லாமிய நாடு நமக்கு நெருங்கிய நண்பனாக வரும்போது நாளைக்கு ஒருவேளை மீண்டும் இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் வரக்கூடிய காலகட்டங்களில் துருக்கியை எப்படி நெருக்கணுமோ அந்த அளவுக்கு நெருக்கிறதுக்கான வா இராணுவ வலிமையும் ஸ்ட்ராட்டஜிக் திட்டையும் இந்தியா வந்து பெற்றிருக்கு. உங்களுடைய கமெண்ட்ஸ் என்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.